இன்றைக்கி பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய ஃபேமிலி வந்திருந்தாங்க. ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம் விசித்ராவுடைய ஃபேமிலியை தான். அதே மாதிரியே உண்மையிலே வந்த ஃபேமிலியிலேயே Vichitra ஃபேமிலி பார்க்கும்போது உண்மையிலே நமக்கே கொஞ்சம் அழுகையாக இருந்தது. ஏன்னா Vichitra என்னதான் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்க ஒரு ஏஜ்டு பீப்புள், ஏஜாக இருந்தாலும் இவ்வளோ நாள் வந்து தனியாக ஒரு ஃபேமிலியை விட்டுட்டு தனியாக அவங்க சர்வை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும் போது அது அந்த விஷயத்தை பாராட்டணும். ஏற்கனவே அவங்க ஹஸ்பண்டை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஆல்ரெடி அழுகை வந்துருச்சு, நமக்கும் கொஞ்சம் அழுகையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட்டு அவங்க ஃபேமிலி தான், Vichitra ஃபேமிலி தான் லாஸ்ட்டாக வந்தது. லாஸ்ட்டாக வந்தாலும் லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு கண்டென்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி அவங்களோடது. டோட்டலாகவே வந்த எல்லா ஃபேமிலிஸுமே விசித்ராவை வந்து கொஞ்சம் ரொம்ப பாராட்டிட்டு தான் போனாங்க. என் பொண்ணை பார்த்துக்கிட்டாங்க, என்னுடைய பையனை பார்த்துக்கிட்டாங்க, நல்லபடியாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னதான் விசித்ராவுக்கு வந்து ஒரு கர்வமான ஒரு சைடு இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து அந்த தாய்மையின் வெளிப்பாடாக சில பக்கம் இருக்க தான் செய்யுது. அது வந்து மற்ற ஃபேமிலிஸோடைய வருகையின் அப்போ நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. எல்லாருமே வந்து எஸ்பெஷலி அர்ச்சனாவுடைய அப்பாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாராட்டினார். என் பொண்ணை பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா, அந்த நேரம் ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக நீங்கள் இருந்தீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை கூப்பி நன்றி தெரிவித்தாங்க. அர்ச்சனாவுடைய அப்பாவும் சரி அம்மாவும் சரி. அதே மாதிரி ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கிறாங்க, நிறைய 3 குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஒரு ஃபீலிங் இருக்க தான் செய்யுது. அதை இன்னைக்கு அவங்க ஹஸ்பண்ட் உள்ளே வந்த பிறகு தான் நமக்கே புரியுது, அவங்க இவ்வளோ காலம் எப்படி சர்வை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பாராட்டணும், நிச்சயமாக பாராட்டணும். இந்த விஷயத்துல நிச்சயமாக பாராட்டணும் விசித்ராவை அப்படின்னு தான் சொல்லணும். நடுவில் தான் கொஞ்சம் மாயா கூட சேர்ந்துட்டு கொஞ்சம் தடமாறினாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல சொல்ல சில விஷயங்களை வந்து அவங்க திருத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஈவன் அர்ச்சனா வந்து பொம்மை டாஸ்கில் பண்ணது கூட அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் அவங்க ஒரு ரியலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக தான் அதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் சில விஷயங்கள்ல அவங்க வந்து மாயா கேங்கை விட்டு கொஞ்சம் ரிலீஸ் ஆகிட்ட வந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதே மாதிரி இருந்தாங்கன்னா இருக்கிற இந்த 10-15 நாள் நல்லா சர்வை பண்ணிட்டு அழகாக வரலாம். அவங்க வந்து டைட்டில் வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு நமக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக வந்து டாப் 5ல வந்து Vichitra மேம் இருப்பாங்க அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பட்டன் அழுத்திக்கோங்க.